வணக்கம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? ஒன்றிய ரயில்வே துறை சென்னையிலிருந்து நெல்லை வரை ஒரு புதிய அதிவிரைவு ரயில் வந்தே பாரத் ரயிலை இயக்குவதாக அறிவித்த பொழுது தென் மாவட்டங்களுக்கு ஒரு புதிய அதிவிரைவு ரயில் வரப்போகின்றது என்று இந்த பகுதி மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அந்த ரயில் நிற்கும் வழித்தடங்கள் பற்றிய அறிவிப்பு வந்த பொழுது நீங்கள் மட்டுமல்ல, தலைவர் வைகோ அவர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம். சென்னையில் கிளம்பும் அந்த வந்தே பாரத் ரயில் விழுப்புரத்தில், திருச்சியில், திண்டுக்கல்லில், மதுரையில், விருதுநகரில் நின்று இறுதியாக நெல்லை சென்றடைகின்றது. நாம் கோவில்பட்டி நகரத்தில் அது நிற்கப் போவதில்லை. இந்த அறிவிப்பு வந்து சில மணி நேரங்களில் டெல்லியில் இருந்த நம்ம தலைவர் வைகோ அவர்கள் ரயில்வே துறையின் அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை தொடர்பு கொண்டு வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். அது மட்டுமல்லாது அந்த அறிவிப்பு வந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் துரை வைகோவின் தலைமையில் இந்த கோரிக்கை குறித்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார். இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தலைவர் வைகோ அவர்கள் பணியாற்றிய பொழுது வருங்காலங்களில் கோவில்பட்டி ஒரு மிகப்பெரிய வணிக நகரமாக உருவாகும் பொழுது அதனால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலால் நகரத்து மக்கள் அவதிப்படுவார்கள் என்று ஒரு தீர்க்கதரிசி போல கணித்து இருபது வருடங்களுக்கு முன்பே இந்த நகரத்திற்கு மூன்று மேம்பாலங்களை கொண்டு வந்தார்.
அப்பொழுது அன்றைய ரயில்வே துறை அமைச்சர் திரு திக்விஜய் சிங் அவர்களை அழைத்து இதே கோவில்பட்டி ரயில் நிலையத்திற்கு முன்பாக அந்த திட்டத்தை அறிவித்து, அறிவிக்கப்பட்ட நாள் முதல் மூன்று ஆண்டுகளுக்குள் அந்த மூன்று மேம்பாலங்களும் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. அந்த மூன்று மேம்பாலங்கள் மட்டுமல்ல, ஐம்பது வருடங்களாக கிடப்பில் போடப்பட்ட திட்டம் சென்னை கொல்லம் அகல ரயில் பாதை திட்டம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் வைகோ அவர்கள். இன்றைக்கு சென்னையிலிருந்து மதுரை வழியாக விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், தென்காசி வழியாக குயிலாம் செல்கின்ற ரயில்கள் மூலம் தினந்தோறும் மதுரையிலிருந்து விருதுநகர், சிவகாசி வரை, செங்கோட்டை வரை செல்லும் பேசஞ்சர் ரயில்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கிறார்கள், பயன் அடைகிறார்கள். அந்த அகல ரயில் பாதை திட்டமும் அன்றைய ரயில்வே அமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்களை ராஜபாளையம் நகரத்திற்கு வரவழைத்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து வரும் தலைவர் வைகோ அவர்கள். அந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் ஆறு ஆண்டுகளுக்குள் பயன்பாட்டுக்கு வந்தது. நமது கோவில்பட்டி நகரில் வந்தே பாரத் ரயில் நிற்க வேண்டும் என்பதற்காக முதல் முதலில் குரல் எழுப்பி இங்கே ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி இருக்கிறார் தலைவர் வைகோ அவர்கள். கோவில்பட்டி தென் மாவட்டங்களில் ஒரு முக்கியமான வணிக வணிக நகரம். இந்த பகுதி எதிர்காலத்தில் ஒரு மாவட்டமாக உருவாகும் பொழுது அந்த எதிர்கால மாவட்டத்தின் தலைநகரமாக திகழப்போகின்றது கோவில்பட்டி நகரம். இப்படி ஒரு முக்கியமான மைய பகுதியான கோவில்பட்டி நகரத்தை ரயில்வே துறை புறக்கணிக்கலாமா? விழுப்புரத்தில் நிற்கின்ற வந்தே பாரத் கோவில்பட்டியில் நிற்காதா? விருதுநகரில் நிற்கின்ற வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நிற்காதா? நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். வந்தே பாரத் இங்கே நிற்கும் வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும்.
நாங்கள் போராட்டத்தை சொல்லி போராட்டம் அங்க நடைபெறதுக்கு முன்னாடியே அமைச்சர் கண்டிப்பா செஞ்சிருவோம்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு திரண்டு வந்திருக்கீங்க கோவில்பட்டி மக்கள். இந்த இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு கண்டிப்பாக கோவில்பட்டியில் வந்தே பாரதம் ரயில் நிற்கும் என்ற அறிவிப்பு கண்டிப்பாக வரும். வந்தே பாரத் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நிற்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு மக்கள் பிரச்சனை என்றால் அரசியல் எல்லைகளை கடக்க வேண்டும். அதிமுகவா, திமுகவா, மதிமுகவா, காங்கிரஸா, பாஜகவா பார்க்க வேண்டும், பார்க்க கூடாது. வந்தே பாரத் ரயில் இந்த கோவில்பட்டியில் நிற்க வேண்டும். அதே போல மக்கள் பிரச்சனைக்காக அரசியல் எல்லைகளை கடந்து அனைத்து அரசியல் இயக்கங்களும் ஒன்று திரண்டன என்ற ஒரு முன் உதாரணத்தை நாம் கோவில்பட்டியில் தொடங்குவோம். வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.